இறால் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பேனில் இறால், உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு தண்ணியோ இல்லை எண்ணெயோ எதுவுமே தேவைப்படாது. இறாலில் உள்ள தண்ணியை வெளியாகி மறுபடியும் சுண்டி வரணும். அந்த அளவு வெந்த பிறகு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போது வேக வச்ச பாத்திரத்துலேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 2 வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகாய், 1 கொத்து கருவேப்பிலை, 2 தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுருக்கேன். மசாலாஸ் நல்லா வெந்த பிறகு இப்போ வேக வச்ச இறாலை போட்டுக்கோங்க. இறாலை போட்ட பிறகு 5 நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி இறால் வெந்துருச்சு. ஏற்கனவே இறாலில் வந்து உப்பு காரம்லாம் ஏறினதுனால இதில் லைட்டாக பெரட்டி விட்டால் போதும். நல்ல காரசாரமான இறால் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.